வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு நீதி கிடைக்க சகல தரப்பு முன்வர வேண்டும். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் செயலாளர் சிந்துஜன் தெரிவிப்பு. எதிர்காலத்தில் சிலிண்டரின் விலை எட்டாயிரம் ரூபாய்க்கு செல்லும் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே சுட்டிக்காட்டு. ஜனாதிபதி தேர்தலில் ranil விக்ரமசிங்கே வெற்றி பெற வேண்டியது காலத்தின் கட்டாய தேவை, ரமேஸ்வரன் தெரிவிப்பு. மரக்குற்றியை ஏற்றி இறக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த நபரின் மீது மரக்குற்றி சரிந்து விழுந்ததில் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. மாதாந்தம் எரிபொருள் விலை சூத்திரத்துக்கமைய எரிபொருள் விலை திருத்தம். காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவுகளுக்கு நீதி கிடைக்க சகல தரப்பினரும் முன்வர வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் செயலாளர் சிந்துஜன் தெரிவித்துள்ளார். அனைத்து உலக காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு நேற்று முன்தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு முன்னால் ஏற்பாடு செய்யப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கைதட்டல் வாங்குவதற்காக போலி பிரச்சாரம் செய்யும் வேட்பாளர்களை நம்பினால் சிலிண்டரின் விலை எதிர்காலத்தில் எட்டாயிரம் ரூபாய்க்கு செல்லும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே சுட்டிக்காட்டியுள்ளார். பத்து ரூபாய்க்கு அத்தியாவசியமான பொருட்களை தருவேன் என்று நான் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டேன் எனவும் அவர் கூறியுள்ளார். பண்டாரவளையில் நேற்று நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், ஜேவிபி தொழில் வங்கியை ஆரம்பித்து தொழில் வாய்ப்புகளை அறிவிப்போம் என்று சொல்கிறது. அதற்காக முதலில் தொழில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டிய அவசியம் என்பதனையும் அவர்கள் மறைந்து போயுள்ளார்கள். சயித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாற்பத்தி ஒரு சொற்கள் கூட இளையோர்களை பற்றி குறிப்பிடவில்லை. இவ்வாறானவர்களிடம் நாட்டை கையளிக்க வேண்டுமா? நான் சுற்றுலாவை பலப்படுத்துவோம். உள்ளூர் மக்களை விடவும் அதிகமாக சுற்றுலா பயணிகள் இங்கு நடமாடும் அளவிற்கு சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்க பண்டாரமலை பகுதியை மேம்படுத்துவோம். நான் D S Senanayake, J R Jayewardene, Premadasa போன்ற ஜனாதிபதிகள் வழியை பின்பற்றி நடக்கும் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் என்ற வகையில் ஆர் எம் ஹப்பு ஆமியுடன் கட்சி சார்பில் பல கூட்டங்களை இந்த பிரதேசத்தில் நடத்தியிருக்கின்றேன். கட்சிக்காக பாடுபட்டிருக்கின்றேன். அன்று பிரேமதாசா ஜனாதிபதி பொருளாதாரத்தை பலப்படுத்தும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு தொழில் வலயங்களை அமைக்க முன்வந்த போது அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்பட்டது. அப்போது அவரை நான் தான் பாதுகாத்தேன். ஆனால் சயித் பிரேமதாசா இன்று ஐக்கிய தேசிய கட்சியை உடைத்து விட்டார். ஆனால் உண்மையாகவே ஐக்கிய தேசிய கட்சியை நேசிப்பவர்கள் என்னோடு வந்து இணையுங்கள் என்று கூறியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சயித் பிரேமதாசா நல்லூர் ஆலயத்தில் சென்று வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு இரண்டு நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள அவர் நேற்றைய தினம் நல்லூர் ஆலயத்துக்கு சென்றுள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அவர் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்களில் பல்வேறு தரப்பினருடன் பேச்சுக்களை நடத்தவுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர் யாழ்ப்பாண நாகதீப ராஜமகா விகாரைக்கு விஜயம் செய்து மத வழிபாடுகளில் ஈடுபட்டு ஆசி பெற்றுக் கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலில் ranil விக்ரமசிங்க வெற்றி பெற வேண்டியது காலத்தின் கட்டாய தேவை என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மருதபாண்டி ராமேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவை ஆதரித்து நேற்றைய தினம் கொட்டக்கலை பகுதியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சிலவேளை ranil விக்ரமசிங்க தோல்வியடைந்தால் நாடு முழுவதும் தோல்வியடையும், மீண்டும் வரிசை யுகம் உருவாகும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுவித்துள்ளார். எனவே மலையக மக்கள் உட்பட ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் நாட்டின் நலன் கருதி ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவை வெற்றி பெற வைக்க வேண்டும் எனவும் ராமேஸ்வரன் அழைப்பு விடுவித்துள்ளார். அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் ஆலோசனைக்கமைய நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ராமேஸ்வரனின் தலைமையில் இடம்பெற்ற இக்கூட்டத்தில் கொட்டக்கலை பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் ராஜமணி பிரசாந்த், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பிரதி தலைவர் அனுசா சிவராஜா உள்ளிட்ட கட்சி முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அம்பாறையில் கனரக வாகனத்திலிருந்து மரக்குற்றியை கீழே இறக்கும் போது ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தவரின் சடலம் உறவினரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை சம்பாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மர ஆலை ஒன்றில் கடந்த வியாழக்கிழமை இரவு கனரக வாகனத்திலிருந்து மரக்குற்றியை ஏற்றி இறக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த நபர் மீது மரக்குற்றி சரிந்து விழுந்ததில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இவ்வாறு உயிரிழந்த நபர் மொனராகலை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய ரசிகுமாரை என்பவராவார். இந்நிலையில் சம்பாந்துறை நீதிமன்ற நீதிவான் கட்டளையின் பிரகாரம் பிரதேச மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து குறித்த சடலம் சம்பாந்துறை ஆதார வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு மரண விசாரணை மற்றும் உடற்கூட்டு பரிசோதனை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் தலையில் ஏற்பட்ட பாரமான விசையுடனான தாக்குதல் காரணமாகவே ஏற்பட்ட பெரிய காயம் காரணமாகவே மரணம் சம்பவித்துள்ளது என தெரிவிக்கப்பட்டு உறவினரிடம் சடலம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சம்பாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டு விநியோக நடவடிக்கைகள் தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி விநியோகங்கள் எதிர்வரும் செப்டம்பர் மூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனை முன்னிட்டு சுமார் எட்டாயிரம் பேரை பணியில் அமர்த்த எதிர்பார்ப்பதாக சிரேஷ்ட பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க கூறியுள்ளார். இதன்படி எதிர்வரும் இரண்டாம் தேதி காலையிலிருந்து தபால் ஊழியர்கள் அந்தந்த மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு சென்று வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பொதிகளை உரிய முகவர்களுக்கு கொண்டு செல்லும் நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த பணிகளுக்கு தபால் திணைக்களத்துக்கு உரித்தான வாகனங்களும் தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்பட்ட வாகனங்களும் பயன்படுத்தப்பட உள்ளன. இந்நிலையில் விசேட பாதுகாப்புடன் வாக்குச்சீட்டுகள் கொண்டு செல்லப்பட உள்ளதுடன் எதிர்வரும் பத்தாம் தேதியிலிருந்து உரிய தபால் அலுவலகங்கள் ஊடாக வீடுகளுக்கு விநியோகிக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ராஜித ரணசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஒரு மணி நேரத்துக்கு மேல் தாமதமாக சென்றமையினால் மக்கள் சிலர் திருப்பிச் சென்றுள்ளார்கள். குறித்த தேர்தல் பிரச்சார கூட்டமானது நேற்றைய தினம் பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் நடத்தும் வகையில் யாழ்ப்பாண துணைவி விளையாட்டு மைதானம் ஒன்றில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்கமைய மக்கள் கூட்டத்திற்கு வருகை தந்திருந்ததுடன் பேருந்து மூலமும் மக்கள் அந்த இடத்துக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். இருப்பினும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்ட நேரத்தினை தாண்டி ஒரு மணி நேரம் கடந்த பின்னர் வருகை தரவில்லை. இதன் காரணமாக மக்கள் களப்படைந்து விரக்தியில் இருந்ததுடன் சிலர் கூட்டத்தில் கலந்து கொள்ளாது திரும்பிச் சென்றமையும் அவதானிக்க முடிந்துள்ளது. வீழ்ச்சியடைந்த நாட்டை மீட்டெடுத்த ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் செய்தி திட்டத்தை மாற்றினால் நாடு முழுவதும் மீண்டும் வீழ்ச்சியடையும் என நாடாளுமன்ற உறுப்பினரும் விஜித அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். ranil விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வஜிர அபேவர்த்தன இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், இம்முறை ஜனாதிபதி தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாகும். நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்ட ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க பல சட்ட சீர்திருத்தங்களை மேற்கொண்டுள்ளார். பொருளாதாரம் பரிமாற்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. யார் கொள்கைகளை முன்வைத்தாலும் அது இந்த சட்டங்களின்படியே செய்ய வேண்டும். சர்வதேச நாணய நிதியம் மற்றும் கடன் வழங்கும் நாடுகள் உள்ளிட்ட நிதி நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களின் கைச்சாத்திட்டுள்ளோம். இந்த சட்டங்களின்படி நாங்கள் செயற்படுவோம் என்பதை உறுதிப்படுத்துகின்றோம். எனவே வீழ்ந்து கிடந்த இந்த நாட்டை மீட்டெடுத்த ranil விக்ரமசிங்காவின் வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அந்த நிபந்தனைகள் திருத்தப்பட்டாலோ அல்லது மாற்றப்பட்டாலோ முழு நாடும் மீண்டும் வீழ்ச்சியடையும் என்று கூறியுள்ளார். ஒருவரையொருவர் குற்றம் சாட்டுவதையோ விமர்சிப்பதையோ தவிர்த்து நாடு முன்னேறவும் மீண்டும் வரவும் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். குருநாகலில் இடம்பெற்ற மாநாடு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தனது உரையில் மக்களிடையே ஒற்றுமை மற்றும் ஒத்துழைப்பின் முக்கியத்துவம் மற்றும் நாட்டின் அபிவிருத்திக்கு ஒருங்கிணைந்த அணுகுமுறையின் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். மேலும் நாங்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டுள்ளோம். மீண்டும் பொய்யான வாக்குறுதிகள் அளிக்கப்படுகின்றன. வரிகள் குறைக்கப்படும் என்றெல்லாம் கூறுகின்றார்கள். இவை எதுவும் வெற்றி பெறாது. வரியை குறைத்தால் என்ன ஆகும்? நமது வருவாய் குறையும். இதனால் சர்வதேச நாணய நிதியம் எங்களுக்கு ஆதரவு அளிக்காமல் போகும். எனவே நாடானது மீண்டும் அதே பொருளாதார பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்துவதன் முக்கியத்துவத்தை எடுத்துயம்புவதுடன் பொருளாதார விவகாரங்களில் ஏமாற்றுதல் மற்றும் தவறான தகவல்கள் பரப்பப்படுகின்றமை தொடர்பாகவும் எச்சரிக்கை விடுவித்துள்ளார். அத்துடன் நாட்டின் பொருளாதாரம் பற்றி பொய் கூற முடியாது, பொருளாதாரம் பற்றி பொய்களால் மக்களை ஏமாற்ற முடியாது என்று கூறியுள்ளார். அந்த வகையில் கடந்த காலங்களில் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் தவறுகளை இழைத்துள்ளனர். இது பாரிய வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது என்பதையும் ஒப்புக்கொண்ட ranil விக்ரமசிங்க இந்த கடந்த கால தவறுகளில் தங்கியிருப்பது அல்லது ஒருவரையொருவர் குற்றம் சாட்டுவதற்கு பதிலாக ஒன்றிணைந்து செயற்படுவோம் என மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர் ranil விக்ரமசிங்காவின் இயலும் ஸ்ரீலங்கா யாழ் மாவட்ட தேர்தல் செயற்பாடு அலுவலகம் நேற்று தினம் காலை பதினொரு மணி அளவில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த திறப்பு விழாவானது யாழ் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற குழுக்களின் பிரதி தவிசாளருமான அங்கேயன் ராமநாதன் வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த அலுவலகமானது யாழ்ப்பாணம் காங்கேசத்துறை வீதியில் தாவடியில் செயற்பட உள்ளது. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் பதினோரு தேர்தல் தொகுதிகளையும் ஒருங்கிணைக்கும் வகையில் ஜனாதிபதி வேட்பாளர் ranil விக்ரமசிங்காவின் தேர்தல் நடவடிக்கைகளை இந்த அலுவலகம் மேற்கொள்ள உள்ளது. நிகழ்வில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணிலுக்கு ஆதரவளிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதனின் தொகுதி அமைப்பாளர்கள், ஆதரவாளர்கள், முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்துக்கு அமைய எரிபொருள் விலைகள் திருத்தம் செய்யப்பட்டுள்ளன. கடந்த ஜூன் முப்பதாம் தேதி எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட்டது. இதற்கிடையில் ஆகஸ்ட் மாதத்துக்கான எரிபொருள் விலையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. அதற்காக ஜூலை மாதத்துக்கான திருத்தப்பட்ட விலை ஆகஸ்ட் மாதம் முழுவதும் ஒரே மாதிரியாக இருந்தது. அதற்கமைய தொன்னூற்றி இரண்டு ஒக்டேன் பெட்ரோல் ஒன்றின் விலை முன்னூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாயாகவும், தொன்னூற்றி ஐந்து ஒக்டேன் பெட்ரோலின் விலை முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாயாகவும், சூப்பர் டீசல் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாயாகவும், ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் இருநூற்றி இரண்டு ரூபாயாகவும் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.